நண்பர்கள் வணக்கம். இனி நம்ம வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான இரண்டு மாடுகளோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். கறவையுடன் கூடிய சினை மாடும் இருக்குதுங்க. சினை உறுதி செய்யப்பட்ட மாடு, ஒரு கை கறவை மாடும் இருக்குதுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாடுகளோட விலை என்ன, அட்ரஸ் எங்கிறான்னு தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜெர்சி கிராஸ் மாடு. பல் வந்து பார்த்தீங்கன்னா கடைப்பல் முளைப்புங்க. ஈத்து மூன்றாவது ஈத்து மாடுங்க. ஜெர்சி கிராஸில் ஒரு பக்காவான மாடு. இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் ஐந்து மாதம் சினை வந்து பார்த்திங்கன்னா உறுதிங்க. கால்நடை மருத்துவரால் சினை உறுதி செய்யப்பட்டிருக்குதுங்க. நேற்று வந்து பார்த்திங்கன்னா இந்த மாட்டுக்கு சினை ஊசி போட்டு நம்ம சரி ஒரு ஐம்பத்தைந்து நாட்கள் ஆகியிருக்கும்னு சொல்லியிருப்போம். ஆனால் அதன் பிறகு மாடு வந்து பார்த்திங்கன்னா கால்நடை மருத்துவரால் சினை வந்து பார்த்திங்கன்னா பரிசோதனை செஞ்ச பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாடை பொறுத்த வரைக்கும் ஐந்து மாதம் சினை உறுதிங்க. ஐந்து மாத சினைக்கு வந்து பார்த்திங்கன்னா கேரண்டி. நல்ல மடிசெட்டில் கறவை திறனோடு இருக்குதுங்க. கறவை திறனும் ரெண்டு நேரம் சேர்ந்து ஒரு ஆறுலேருந்து ஏழு லிட்டர் வரைக்கும் கறவை திறன் கறந்துக்கலாம். இன்னும் அதிகபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரண்டுலேருந்து ஒரு மூன்று மாதம் வரையும் வந்து நம்ம கறந்துக்கிட்டு அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா சினை மேலே வந்து நம்ம மாடு விற்றாலும் சரி, நம்ம வச்சு பால் கறந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல முதலாகக்கூடிய மாடு. விலையும் வந்து பார்த்திங்கன்னா அதே கச்சிதமான விலையில் தாங்க இருக்குது. சுழி சுத்தமாக இருக்குது. எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. நல்ல பால் நரம்பு எல்லாமே வந்து பண்ணால் நல்ல ஒரு கறவர்க்கமான மாடாகவே இருக்குதுங்க. குணம் ரொம்ப சாதுவான குணங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லை. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தனி தோணுது எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஐந்து மாத சினையில் கறவையோடு வேணும், சுழி சுத்தத்தில் நல்ல ஒரு ஜெர்சி கிராஸ் மாடு ஒரு பட்ஜெட் விலையில் வேணுன்றவங்க தாராளமாக தேர்வு செஞ்சுக்கலாங்க. மாடோட விற்பனை விலை ரூபாய் முப்பத்தி ஐந்தாயிரம் மட்டும் சொல்லியிருக்குது. தேவைன்ற மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் காணப்படுங்க. விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு செம்பூத்து காரி மாடுங்க. ஜெர்சி ப்ளஸ் கிராஸில் நல்ல ஒரு கரைவர்க்கமான மாடு. பல்லை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா புதுவாயாக இருக்குது. ஈத்து வந்து பார்த்திங்கன்னா மூன்றாவது ஈத்து மாடுங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா தற்போதைய கறவை திறன் ஒரு ஐந்து லிட்டர் வரைக்கும் கறவை கேரண்டியாக கறந்துக்கலாங்க. ஒரு ரெண்டரை ரெண்டரை வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கறவை திறன் கறந்துக்கலாம். நல்லா பராமரிப்பு பண்ணுற பட்சத்தில் ஒரு ஆறு லிட்டர் வரைக்கும் கறவை திறன் எதிர்பார்க்கலாங்க. சுழி சுத்தத்தில் நல்ல ஒரு தெளிவான மாடு. குணம் ரொம்ப சாதுவான குணம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லை. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை கறந்துக்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஜெர்சி கிராஸில் செம்பூத்துக்காரியில் ஒரு கரை வர்க்கத்தில் ஒரு கறவை கை கறவை மாடு வேணும். நல்ல மடிசெட்டில் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு லிட்டர் கறவை இருக்கணும். வயலில் குறைஞ்ச ஒரு அஞ்சாறு வச்சு கறக்கிற மாதிரி வேணும். சென மேலே வந்து பார்த்திங்கன்னா விற்கும் போது நம்மளுக்கு நல்ல முதலாகணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாம். மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரம் மட்டும் சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு அனுப்புனுங்க. விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. இந்த இரண்டு மாடுகளுமே விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் நாமக்கல் மாவட்டம் மோகனூர் ரோடு அணியாபுரம் என்ற ஊரிலிருந்து இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு இருக்குது. சிறிய மாற்றத்தோட இந்த இரண்டு மாடுகளும் அப்லோட் பண்ணியிருக்குதுங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா தேவைன்ற மட்டும் காணப்படுங்க. விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலை விளம்பரம் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும் பாலாகட்டும் வெளியாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் சொன்ன அவர்கள் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கொடுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அதை நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.